Nineteen sixty October twenty five Soviet news பேப்பரில் இப்படி ஒரு அப்டேட் வருது. அப்போதைக்கு ரஷ்யாவோட டெக்கரேட்டட் ஹீரோவாக இருந்த இராணுவத்தில் ஒரு உயர்ந்த பொசிஷனை ஒர்க் பண்ணிட்டு இருந்த மார்ஷல் நெடலின் ஒரு பிளேன் கிராஷில் இறந்து போயிட்டாருன்னு. அதே மாதிரி அப்படியே ஆப்போசிட்டாக நூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு தந்தி போயிருக்கு. உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, அவங்க உடலை கொடுங்கன்னு கேட்டால் எங்ககிட்ட அந்த உடல் இல்லை, அவங்கள கொடுக்க முடியாது, எப்படி இறந்தாங்கன்னு தெரியலன்னு சொல்லி ரஷ்யா கவர்மெண்ட்டே மறைக்க இந்த நியூஸ் வெஸ்டர்ன் சைட் அமெரிக்காவுக்கு போகுது. முக்கியமான சில ராக்கெட் சயின்டிஸ்ட்டும் செத்துருக்காங்களே, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க தங்களுடைய ஸ்பைஸ் சேட்டலைட்ஸை வச்சு வழக்கமாக ரஷ்யா அவங்களுடைய இந்த ராக்கெட்டை டெஸ்ட் பண்ணக்கூடிய கசகஸ்தானில் இருக்க பைக்கனூர் காஸ்மோட்ரோமா பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு உண்மையே புரியுது. இது வரைக்கும் இந்த உலகம் பாராத மிக பிரம்மாண்டமான ராக்கெட் வெடிப்பு நடந்த அந்த இடம். நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான பேர் இறந்துருக்காங்க. இந்த உண்மையை ரஷ்யா முப்பது வருடங்கள் மறைச்சு நைன்டீன் சிக்ஸ்டியில் நடந்த ஆக்சிடென்ட்டை நைன்டீன் நைன்ட்டியில் தான் அக்செப்டே பண்ணியிருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. சொந்த குடும்பங்களுக்கும் உண்மை தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. எப்படி, ஏன், எதனால் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு? This is unsigned. நூற்றி ஐம்பது உயிர்களை பழி வாங்கிய ராக்கெட். இது எல்லாத்துக்குமே அடித்தளம் cold war, the space race. World war two முடிச்சிட்ட அப்புறம் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் விண்வெளியை யார் ஆள போகிறா அப்படிங்கிற ஒரு space ரேஸுங்கிறது நடந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பட்னிக், லைக்கா ரெண்டு நாயை ஆர்பிட் கிளம்பி பூமிக்கு ரிட்டர்ன் கூட்டு வரதுன்னு சொல்லி ஏகப்பட்ட சாதனைகளை நிகழ்த்திட்டு இருந்த ரஷ்யா இந்த ராக்கெட் டெக்னாலஜியை இன்னும் அதிகப்படுத்தணும், முக்கியமாக இந்த ராக்கெட்ஸை மிலிட்ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது வரைக்கும் யூஸ் பண்ணப்பட்ட ஆர் செவன் ராக்கெட் ஒரு ஸ்டாண்டர்டான ராக்கெட் தாங்க. அதாவது கிரையோஜெனிக் ஃபியூல்ஸை யூஸ் பண்ணி அதுக்கான ஒரு ஸ்டேஷன் அமைச்சு இந்த ராக்கெட்டை ரெடி பண்ணி ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் கிட்ட ஒர்க் பண்ணி ப்ரீ லான்ச், லான்ச் டெஸ்ட் எல்லாத்தையும் பண்ணி லான்ச் பண்ணக்கூடிய ஒரு ராக்கெட்டாக தான் இருந்திருக்கு. இதை இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதாவது கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடிய தெர்மோ நியூக்ளியர் வெப்பனை கேரி பண்ணக்கூடிய ஒரு பேலிஸ்டிக் மிசைல். பட் ஆர் செவனை அப்படி டக்குன்னு மாடிஃபை பண்ண முடியாது. இதை யூஸ் பண்ணலாம், பட் ஏதாவது ஒரு ஆபத்து வருது, எதிரி நம்மளை அட்டாக் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சா இதுக்கு ஃபியூவலை ஃபில் பண்ணுறதுக்கே ரெண்டு மூணு நாள் ஆகும். இதுக்கான ஒரு ஸ்டேஷனை ரெடி பண்ணி லான்ச் பண்ணுறதுக்கு எப்படியோ ஒரு ரெண்டு மாதம் கிட்ட ஆகிடும். இந்த ஸ்டேஷன் ஃபிக்ஸடாக வேறு இருக்குமா? இவங்க இந்த ராக்கெட்டை நம்ம மேலே ஏவ போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட எதிரி நாட்டுக்காரங்க பட்டுன்னு ஏதாவது ஒரு வெப்பன் யூஸ் பண்ணி அதை கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டிலும் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஒரு மிசைலை நம்ம பட்டுன்னு சொன்ன உடனே லான்ச் பண்ணுற மாதிரி டக்குன்னு தயார் நிலைமையில இருக்கணும்னு நினச்சிக்கிட்டேன் ஆர் செவனை ஒதுக்கி ஒரு புது ராக்கெட் ஃபார்மையே உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. மிலிட்டரைஸ் பண்ணப்பட்ட ஆர் சிக்ஸ்டீன். அப்போதைக்கு இந்த ராக்கெட் டிவிஷனில் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்து அதை லீட் பண்ணிட்டு இருந்தது மார்ஷல் நிடலின். அவர் அப்போதைக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஹையர் பொசிஷனில் இருந்த சீஃப் டிசைனர் மிக்கேல் எங்களை கூப்பிட்டு பிரம்மாண்டமாக இல்லாமல் எப்போதும் தயார் நிலைமையில் இருக்கக்கூடிய ஐசிபிஎம்ஸை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லி கேட்க அவரும் அக்செப்ட் பண்ணுறாரு. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, எப்படி ரெண்டு வருஷம் கிட்ட அந்த ரிசர்ச்சை முடிச்சுட்டு நான் உருவாக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, ரெண்டு வருஷம்லாம் கொடுக்க முடியாது, உடனுக்குடனே எங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது வேணும். தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸை கேரி பண்ணக்கூடிய அந்த மிசைல்ஸை உடனே நீங்கள் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அப்போவே ப்ரெஷரை போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவங்க சொன்ன நாள்ல இருந்து அடுத்த வருஷம் ஃபார்ட்டி செவன்த்து போல்ஷெவிக் ரெவல்யூஷனுக்கான ஆனிவர்சரி நடக்க போது அதில் நாங்கள் இந்த ராக்கெட்டை கண்டிப்பாக டிஸ்பிளேஸ் பண்ணி ஆகணும். இது நாட்டு டிஃபென்ஸுக்கு முக்கியமாக இருக்கிறதையும் தாண்டி எனக்கும் பர்சனலாக ஒரு கௌரவ பிரச்சனை. ராக்கெட் டிஃபென்ஸோட ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்க எனக்கு நல்ல பேர் வேணும், என்னால் மட்டும் தான் அது செய்ய முடியணும்னு எல்லாருக்கும் காட்டணும்னு சொல்லி தன்னுடைய பேரை நல்லபடியாக ப்ரொஜெக்ட் பண்ணணுங்கிற அந்த சுய லாபத்துக்காக அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த சீஃப் டிசைனர்ஸ் அண்ட் இன்ஜினியர்ஸ் எல்லாரையுமே பயங்கரமாக வேலை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. பத்தாத குறைக்கு இவரே டைரெக்டாக அந்த இடத்துக்கு போய் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி இவருக்கு தெரியாத வேலைகளையுமே இன்ஜினியர்ஸ் கிட்ட சொல்லி ரொம்பவே கடுமையாக இந்த மாதிரி போராடி இருக்காரு. பத்தாத குறைக்கு யாராவது சும்மா நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வேற கொடுத்துருக்காராம். எவனாவது ஒருத்தன் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிடலினோட மைண்ட்லேயே ஓடிட்டு இருந்திருக்கேன். ஒரு வருஷத்துக்குள்ள பவர்ஃபுல்லான கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடிய காம்பேக்ட் உடனே ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் உருவாக்குறது தான் பிளானே. சீஃப் டிசைனர் ரெண்டே மாசத்துல ஒரு திட்டத்தோட ஒரு டிசைனோட வராரு. ப்ரீவியஸாக ஆர் செவன் மாதிரி இல்லாமல் டூ ஸ்டேஜ் ராக்கெட்டாக இவர் அதை உருவாக்கியிருக்காரு. இந்த ராக்கெட்டில் அவங்க கிரையோஜெனிக் ப்ரொப்பலன்ஸை யூஸ் பண்ணாமல் புது மிக்ஸ்டர் ஹைப்பர்கோலிக் ப்ரொப்பலன்ஸை யூஸ் பண்ண பிளான் பண்ணுறாங்க. கிரையோஜெனிக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களுக்கு மட்டும் தான் தாக்கு பிடிக்கும். ராக்கெட் லான்ச்சுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த ராக்கெட் ஃபியூலையே லோட் பண்ண முடியும். ஆனால் ஹைப்பர்கோலிக் மிக்சர் எப்போதுமே அந்த ராக்கெட்டுக்குள்ளேயே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க முடியும். தேவைப்படும் போது பற்ற வச்சுட்டு பறக்க வச்சிடலாம். இந்த ஹைப்பர்கோலிக் ப்ரொப்பலன்ஸில் அவங்க யூஸ் பண்ண ரெண்டு பொருட்கள் unsymmetrical dimethyl hydrazine, U D M H, nitrogen tetroxide. இந்த ஆக்சிடைசராக வேலை செய்கிற அந்த சமயத்தில் இந்த மிக்சரை நீங்கள் பற்ற வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ஸ்பார்க் உருவாக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ரெண்டு மிக்சரும் கான்டாக்டில் வந்தாலே போதும், டக்குன்னு பற்றிக்கும். அதனால தான் இந்த ஹைப்பர்கோலிக் ப்ரொப்பலண்ட்டுக்கு இந்த ரஷ்யன் டெவலப்பர்ஸ் கொடுத்த ஒரு நிக் நேம் டெவில்ஸ் வெனம், அரக்கனின் விஷமா. இது பக்கத்தில் நீங்கள் போனாலே உங்கள் உடல்லாம் எரியும்னு சொல்கிறாங்க. இந்த கெமிக்கல் வேப்பரை நீங்கள் சுவாசித்தாலே சாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான காம்பினேஷன். சும்மா ஒன்றும் இதுக்கு டெவில்ஸ் வெனம்ங்கிற பேரை கொடுக்கல. இதை ப்ரொப்பலண்ட்டாக யூஸ் பண்ண ஒரு ராக்கெட் ஆர் சிக்ஸ்டீனை உருவாக்குறாங்க. இந்த ஆர் சிக்ஸ்டீனுக்கு தனி ஸ்டேஷன்ஸ் உருவாக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டூ ஸ்டேஜஸில் இருக்க அந்த சமயத்தில் எப்போதுமே ஃபியூல் ப்ரொப்பலண்ட் லோட் ஆகி இருக்கும். மொபைல் பிளாட்ஃபார்ம் இல்லைனா சைலோஸ், தனித்தனி சைலோஸில் கூட இந்த மிசைல்ஸை நீங்கள் லோட் பண்ணி வச்சு டக்குன்னு லான்ச் பண்ணிடலாம். ஸோ இந்த டிசைன் அண்ட் மேக்கிங் ஒரு வருஷ காலத்துக்குள்ளே முடியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் இருந்தாலும் அந்த இன்ஜினியர்ஸ் அண்ட் டிசைனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ப்ரெஷர் காரணமாக ஓவர் நைட் பண்ணி எப்படியோ இதை ஓரளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. எயிட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டான ஒரு ப்ரோட்டோடைப் இவங்ககிட்ட ரெடியாக இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் இது எனக்கு பத்தாது. நிடலின் உடனே ப்ரெஷர் போட ஆரம்பிக்கிறாரு. அடுத்த மாதம் நவம்பர் மாதம் இவங்களுடைய அந்த ஆனிவர்சரி நடக்க போகுது. அதில் நான் இந்த மிசைலை ப்ரெசென்ட் பண்ணி ஆகணும், என் மானத்தில் அடங்கியிருக்குன்னு சொல்லி எல்லாருமே திரும்ப ஹெவி ஒர்க் போட வச்சு இதை உடனே ப்ரீ லான்ச்சுக்கு ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுறாரு. ஏன்னா ஒர்க் ஆகாத ஒரு மிசைலை கொண்டு போய் இந்த இடத்துல வைக்கிறதுல யூஸே கிடையாதுல. லான்ச்சுக்கு முன்னாடி, அஃபிஷியல் லான்ச்சுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ லான்ச் நடத்தி இது ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி twenty four October nineteen sixty இவங்க உருவாக்கின அந்த ப்ரோட்டோடைப்பை வச்சு ஒரு ப்ரீ லான்ச்சை பிளான் பண்ணுறாங்க. இந்த டக்கு டக்குன்னு பண்ண அந்த சமயத்தில் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு அவங்க முக்கியத்துவமே கொடுக்கல. இது அப்புறமா பார்த்துக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லி நிறைய சேஃப்டியை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. நிறைய எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் மேலுமே அவங்க ஒழுங்காக கவனம் செலுத்துன மாதிரி தெரியல. ப்ரீ லான்ச் மட்டும் டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டு இருந்திருக்கேன். இந்த ப்ரீ லான்ச் ஒழுங்காக நடக்குதா இல்லையான்னு சொல்லி பார்க்கறதுக்காக நிடலினும் அவர் கூடவே சேர்ந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு ஹையர் அஃபிஷியல் சில பேரும் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து லான்ச்சை பக்கம் தயாராக இருக்க தான் ஒரு சின்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இந்த லான்ச்சுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் ஒழுங்காக வேலை செய்யல. இதை சரி பண்ணணும்னா மொத்த ஃபியூலையுமே ட்ரெயின் பண்ணிட்டு அந்த எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டை சரி பண்ணி திரும்ப ஃபியூலை லோட் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு வாரம் ஆகிடும். இந்த ப்ரீ லான்ச்சை ஒரு வாரம் போஸ்ட் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த நிடலின் கிட்ட போய் கேட்க அவர் எதுவுமே புரிஞ்சுக்காம இல்லை நீங்கள் இந்த ஃபியூல்லாம் ட்ரெயின் பண்ண தேவையே கிடையாது, ஃபியூல் டேங்க்குள்ளேயே இருக்கட்டும், நீங்கள் உடனே இந்த எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணக்கூடிய இன்ஜினியர்ஸை வர வச்சு இதை பட்டுன்னு முடிங்க, லான்ச் இன்றைக்கே நடந்தாகணும், இந்த லான்ச் பேட் பேஸ்லேயே நீங்கள் இந்த எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணியே ஆகணும்னு சொல்லி அங்கே சேரை போட்டு உட்காந்து இருக்க இன்ஜினியர்ஸ் எல்லாருமே அதிக ப்ரெஷர் கொடுத்து வேலை வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. ராக்கெட் செய்கிறதா அப்பளம் சுடுறது போல நினச்சிருக்காரு மனுஷன். சீஃப் டிசைனருக்கு செம்ம காண்டாகி ஒரு தம்மை போட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி தன்னுடைய கேம்புக்குள்ளே போய் தம் போட ஆரம்பிச்சிருக்காரு. பக்கத்தில் இருக்க மற்ற இன்ஜினியர்ஸ் சும்மா இருந்தால் அவன் நோண்டிக்கிட்டே இருப்பானே, ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அந்த ராக்கெட் பக்கத்துலேயே சுற்றி வளைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான இன்ஜினியர்ஸ், டெக்னீஷியன்ஸ் அந்த ராக்கெட்டில் வேலை செஞ்சவங்க ராக்கெட்டுக்கு பக்கத்துலேயே சூழ்ந்து நிற்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ராக்கெட் ரெண்டு ஸ்டேஜாக உருவாகியிருக்கும். டவுன் ஸ்டேஜில் இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் இக்னிஷன், லான்ச்சுக்கு ஹெல்ப் பண்ணும். செகண்ட் ஸ்டேஜில் இருக்கிறது அந்த மிசைலை கைட் பண்ணும். ஸோ செகண்ட் ஸ்டேஜ் தான் கண்டை விட்டு கண்ட போகும்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் லான்ச்சுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணும். இதில் தான் டெவில்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லி வந்து எல்லா இன்ஜினியர்ஸும் அந்த ராக்கெட் பேஸை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். டக்குன்னு செகண்ட் ஸ்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக இக்னைட் ஆகியிருக்கு. செகண்ட் ஸ்டேஜ் டவுன் ஃபார்வர்டில் அந்த நெருப்பு பொறிகளை ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு அனுப்ப ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த டெவில்ஸ் வேணாம் பட்டுன்னு ரியாக்ட் ஆகி டமால்னு வெடிச்சு சதறி இருக்கு. யாருமே எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு மிகப்பெரிய வெடிப்பு. சோகம் என்னன்னா அதில் ஒர்க் பண்ண எல்லா இன்ஜினியர்ஸ் டிசைனர்ஸும் சுற்றி நின்று இருக்காங்க நிடலினுக்கு பயந்து. நெடலின் லான்ச் பேஸ்க்கு பக்கத்துலேயே சேர் போட்டு வேற உட்காந்துருக்காரு. நூற்றி ஐம்பது டன் ஃபியூலை கொண்டு இருந்த அந்த ராக்கெட் ஒரு கன பொழுதுல யாரும் எதிர்பார்க்காத செகண்டில் வெடிச்சு சதறி மூவாயிரம் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பத்தை வெளிக்காட்டியிருக்கு. பக்கத்தில் இருந்தவங்களாம் கருகி எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்க, வேப்பரைஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. மார்ஷல் நிடலினோட அந்த உடல் அடையாளமே கண்டுபிடிக்க முடியலையா. அந்த மாதிரி ஒரு கொடூரமான நிலைமையில எல்லாருமே இருந்த இடத்துல நின்ன இடத்துலயே கருகி இறந்துருக்காங்க. ஒரு பெரிய ஃபயர் பால் ஆல்மோஸ்ட் இருபது செகண்ட் கிட்ட எரிஞ்சிருக்கு. சுற்றி இருக்கவங்களுக்கு சான்ஸே கிடைக்கல. இந்த நிகழ்வை ரெக்கார்ட் பண்ண வச்சிருந்த அந்த கேமரா ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா பட்டுன்னு கேமரா ஆன் பண்ணதுல தான் சில ஃபுட்டேஜஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சில பேர் உடல் முழுக்க நெருப்போட ஓட்டுறதை அவங்களால பார்க்க முடியும். நெருப்பில் மாட்டவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. நெருப்பில் மாட்டாமல் தூரமாக நின்னவங்களுக்கும் இந்த கெமிக்கல் வேப்பர் அந்த ஸ்மோக்குங்கிறது போய் சஃபகேட் பண்ணியிருக்கு, மூச்சடைச்சி இறந்து போயிருக்காங்க. ஸோ நெருப்பில் மாட்டாதவங்க சில பேரும் வெளிப்பக்கமாக மூச்சடைச்சி இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான டெத் இருந்திருக்கலாம் சொல்லி கணக்கிடப்படுது. கன்ஃபார்மாக எழுபத்தஞ்சு பேர் செத்துருக்காங்க. அதில் சில பேரோட உடல்கள் கிடைச்சிருக்கு, பல பேரோட உடல் வேப்பரைஸ் ஆயிடுச்சு, டஸ்ட்டாக மாறிச்சுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ வெப்பம் வெளிப்படுத்தி கனப்பொழுதில் எல்லாருடைய உடலையுமே பஸ்மமாகியிருக்கு. சிக்காமல் போனது சீஃப் டிசைனர் மிக்கேல் எங்கல் மட்டும்தான். தம் அடிக்க போனவர் எஸ்கேப் ஆயிட்டார் தான் சொல்லணும். பட் அதுக்காக அவர் காலம் முழுக்கவே வருத்தப்பட்டிருக்காருங்க. என்னால் தான் இவ்வளோ பெரிய ஒரு பிளாஸ்ட் நடந்திருக்கு போல, எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் சொல்லி அந்த வருத்தத்தோடையே ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மனுஷனும் இறந்துருக்காரு. உடனே ராக்கெட் வேணும், என் மான மரியாதை அதில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன் நெடலினோட உடல் கூட கிடைக்கல. இவ்வளோ பெரிய ஒரு பிளாஸ்ட் நடந்ததையே ரஷ்யா மறைக்கணும்னு நினச்சிருக்காங்க. இவ்வளோ பயங்கர ஹை டெம்பரேச்சரோட உருவாக்கப்பட்ட அந்த வெடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா யாராலுமே தடுக்கவே முடியலங்க. நெருப்பு தானாக அணையிற வரைக்கும் காத்துருது. அதுக்கப்புறம் தான் உடல் கணக்கி எடுத்திருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. பொலிட்டிக்கல் ப்ரெஷர் எப்போதுமே சயின்ஸை வளர்க்காதுங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது. என்னுடைய மான மரியாதை இல்லை தான் அடங்கியிருக்கு, எனக்கு உடனே அந்த ராக்கெட் வேணும்னு சொல்லி அதிக பொலிட்டிக்கல் ப்ரெஷரை கொடுத்து இன்ஜினியர்ஸ் அண்ட் டிசைனை ஆல்மோஸ்ட் வேலை செய்ய விடாமல் பண்ணதே அந்த மனுஷன் தான். அவருடைய பேரையே இந்த ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு பேராக கொடுத்துருக்காங்க.
Nedelin catastrophe. நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்துருக்காங்க. ஒரு மிகப்பெரிய அழிவுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய ராக்கெட் லான்ச் அழிவுங்கிறத இந்த உலகம் பார்த்ததே கிடையாது. பட் இப்படி ஒரு உண்மை வெளியில் போச்சுன்னா ரஷ்யா மேலே இருக்க அந்த ஒரு பயமும் ராக்கெட்டில் space இல் இவங்க தான் கெத்துங்கிற அந்த பப்ளிக் மேலே இருக்க நம்பிக்கையும் காணாமல் போயிடும். பப்ளிக் அமெரிக்கா தான் கெத்துங்கிற ஒரு தாட்டுக்குள்ளே போயிடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அன்னைக்கு ஈவினிங்கே இந்த பக்கம் நெடலின் ஃப்ளைட் டேஷில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டாருன்னு சொல்லி ஒரு நியூஸை பரப்புறாங்க. மற்ற குடும்பங்களுக்கு தந்தி மட்டும்தான் அனுப்பப்படுது. அவங்க எப்படி செத்தாங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி எந்த காரணத்தினால இறந்தாங்கன்னு சொல்லி எதுவுமே சொல்லப்படல. அந்த குடும்பத்தார்களும் வெளியில் வந்து இதை பற்றி எதுவுமே பேசவும் முடியல. ரஷ்யா ஒரு கிடுக்கு பிடி போட்டிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். இதை பற்றி மூச்சு கூட விடாமல் நூற்றி ஐம்பது மக்கள் இறதை பற்றி கவலையப்படாமல் யூரி கேகரினை முதல் மனிதனாக space க்கு அனுப்பி அந்த கொண்டாட்டத்துக்குள்ளே மக்களோட மனசை திசை திருப்பினாங்க. முதல் மனிதன் விண்வெளிக்கு போன அந்த கொண்டாட்டம் நூற்றி ஐம்பது மக்களோட இறப்பை கம்ப்ளீட்டாக மறக்கடிச்சது. சோவியத் உடஞ்சிட்ட அப்புறம் தான் இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் அவங்க மறைச்சி வச்சிருக்காங்க ஒரு உண்மையை வெளிவர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டிஸோட ரேஞ்சில் இந்த உண்மை உலக மக்களுக்கே தெரிய வருது. ஆக்சுவலாக நடுவில் அந்த அமெரிக்கா சிஐஏ வச்சு சில ரிசர்ச் பண்ணி என்ன நடந்திருக்கலாம் சொல்லி யூகிச்சு ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. அதை பப்ளிசைஸ் பண்ணலை. ரஷ்யா சைட்லேருந்து அஃபிஷியல் நியூஸ் வந்துட்ட அப்புறம் தான் சிஐஏ இன்டெலிஜென்ஸோட அந்த ரிப்போர்ட்டும் கையில் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அமெரிக்காவும் ஒன்று சேர்த்து இந்த ரஷ்யாவோட அந்த மிகப்பெரிய ஃபம்பில் மறைச்சிருக்காங்க தாங்க சொல்லணும். எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் உயிரோட வந்தாங்கன்னே கணக்கிட முடியல. உடல்களே கிடைக்கலையே. கன்ஃபார்ம் செய்யப்பட்ட எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு பேர்களை மட்டும் ஒரு கல்லில் எழுதி மெமோரியலாக மாற்றினாங்க. இத்தனை உயிர்களை காவு வாங்கினா அந்த ஆர் சிக்ஸ்டீன் ராக்கெட்டை விட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அது ஒரு பியூட்டிஃபுல்லான இன்டெலிஜென்ட்டான டிசைன், டூ ஸ்டேஜ் டிசைன். யாருமே அது வரைக்கும் பண்ணதே இல்லை. தப்பிச்சு பிழைச்ச மைக்கேல் ஏங்கல் ஹையர் அஃபிஷியலுக்கு இந்த டிசைனை புஷ் பண்ணி திரும்ப அந்த ஆர் சிக்ஸ்டீன் ராக்கெட்டை பக்காவாக ரெடி பண்ணி தான் கொடுத்தாரு. இருபது வருஷங்கள் கிட்ட இந்த ராக்கெட் ஐசிபிஎம்ஸ் ரஷ்யா சைடில் ஒரு மிக பவர்ஃபுல்லான வெப்பன்ஸாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதில் யூஸ் பண்ண அந்த கெமிக்கல் மிக்சர் ப்ரொப்பலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பல இடங்களில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா, ரஷ்யா, யூஎஸ்ஏ, ஏன் நம்ம இந்தியாவோட பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்விலையுமே ராக்கெட்டோட முக்கியமான ஸ்டேஜஸில் இந்த டெவில்ஸ் வெனம் ஃபியூவல் ப்ரொப்பலன்ஸுங்கிறது யூஸ் பண்ணப்படுது. இந்த கெமிக்கல் மிக்சர் ராக்கெட் டிசைனில் பிரச்சனை கிடையாது. அந்த டிசைன் பண்ண இன்ஜினியர்ஸை ஒழுங்காக வேலை செய்ய விடாமல் தனக்கு இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய சுய லாபத்துக்காக வேலை வாங்கின நெடிலினால தான் இவ்வளோ பெரிய ஒரு அழிவை நடந்துச்சுன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட எல்லா ராக்கெட் டெஸ்ட்லேயுமே முடிஞ்ச அளவுக்கு அதிகமான சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய அழிவு எங்கேயுமே நடத்தவே படலை. இந்த முன்னாடியே அந்த சீஃப் டிசைனர் சொல்லும் போதே பண்ணியிருந்தா இந்த நூற்றி ஐம்பது பேர் இறந்துருப்பாங்களா? எப்போவுமே ஹை பொலிட்டிக்கல் ப்ரெஷரில் பலியாகிறது இன்னசென்ட் அப்பாவி மக்கள் தானே. Rest in peace. This is Unsigned, signing off.